ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ரெண்டு மாடு நம்ம இப்போ வாங்கியிருக்கோங்க. நடந்து பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். பாடி நம்ம முன்னாடி போகலாம். நீ மொள்ளத்தான் நடத்தியாச்சு. ஹே போடி போ. கொஞ்சம் மாடுகள்லாம் லீனாக தான் இருக்குங்க. நம்ம கிட்ட வந்துருச்சு இல்லை தேறிக்கும். போ போ, வரும் வரும் போ. கத்துட்டு வரும் நம்ம மாட்டுக்கு. என்ன ஒத்துமை ஏன் முத்தா? இது காணது அதே அது கத்துது, இது முன்னாடி தான் போ. ஓ, இது அதுகளை பார்த்து கத்துதா? அங்க மாடு மேய்து ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்து கத்துது.
தெரியாது.
ஆமா, நம்ம ரெண்டு மாடுகள் ஓட்டம்.
நம்ம மாடுல
அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கிறாங்க பாக்கறதுக்கு. வாங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லொக்கேஷன் பாருங்க. படி வா, மேய இருக்கு. படி வா.
என்ன தூரம் போகிறோம் தெரியுது இருக்குது.
எங்க போறேன்னு தெரியலன்னு எங்கேயோ புடிச்சிட்டு போறாங்கன்னு பம்புதுங்க. என்னோட வண்டி அம்மா வீட்டுல நிக்குதுங்க. நான் அங்கிருந்து நடந்து புடிச்சிட்டு வரேன். இவங்க தான் நம்ம மாடு பாக்குறதுக்கு. புது மாடுங்காட்டி பிடிச்சிட்டு போய் தவிடெல்லாம் வச்சு என்ன பண்ணுது நாங்கள் போட்டுலாம் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் நடந்து வந்து அப்புறம் வண்டி எடுத்துட்டு போனோம். தம்பி 6 மணிக்கு தான் வருவாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. படி இன்னும் அமௌண்ட் கொடுக்கலங்க, நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு. மாற்றி கொடுக்கணும். எல்லாம் மார்க்கெட் வெள்ளாம இங்கே போகுது. மாடுகள்லாம் மேயுது பாருங்க. ரோடு கண்ட வாக்கில் போகுதுங்க. இதுல ஓடி கோபாலன் தான் கொண்டு வந்து இறக்கியிருக்குன்னு நினைக்கிறேன் முத்தா. அதனால தான் மாட்டு சொல்லுது மாட்டை பற்றி. கோபாலன் கொண்டு வந்து இறக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். போடி. இங்கே எல்லாமே காடு கரை மாடு கன்று அப்படித்தாங்க. வரையா உன்னையும் பிடிச்சிட்டு போற. உங்கள் ஓனர் அடிச்சு போடுவாங்க நீ. அவங்க ஓனர் வீடு ஏதாவது. கற்றடிக்குது இருக்குது. இங்கே பாருங்க, சொட்டு நீர் பாசனம். ஓ, இந்த மாடு பாருங்க, கால் தாங்குது. கால் தாங்குதுன்னா ஏதாச்சும் குழாம் தேஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் கால்சியம் குறைபாடு. நம்மகிட்ட வந்தால் தேறிக்குங்க. ஒரு ஒரு மாதம் 2 மாதத்துல ஒரு மாதத்துலேயே தேறி நம்மகிட்ட வந்து. கற்று இல்லைங்க, டிராக்டர் ஓட்டுது. காற்று நல்லா அடிக்குங்காட்டி அது. படி. இந்த நாய் கலர் நல்லா இருக்குது பாருங்க. நானும் ஒரு நாட்டு நாய்க்கு சொல்லியிருக்கேங்க, வளர்த்தலான்னு. குட்டி போட்டால் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த நாய் பிடிச்சிருந்தங்காட்டி சொல்லியிருக்கேன், அதோட குட்டி இருந்தால் கொடுங்கன்னு. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே நான் இனி வெகு தூரம் கல்லை கண்டதையும் பார்த்தீங்களா, இனியுமே கொஞ்சம் தூரம் இல்லை, வெகு தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு போர் அடிக்கும். சரி, ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நியூ மாடு, நம்ம மாடு போய் அந்த மாடுகளை என்ன பண்ணுதுங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். இது கூட சண்டை போடுதா இல்லை என்ன பண்ணுதுங்கிறத. ஓகே, பாய். கெஸ் வாங்குது. அவுத்து விட்டாச்சுங்க, கொண்டு வந்து தவிடு வச்சு அவுத்து விட்டாச்சு. மற்ற மாடுகள் அங்கே மேயுது, தெரியுதா உங்களுக்கு? அங்கே மேயுது. அதுகளை நீ பார்க்கல. இப்போ தானுங்க சொன்னேன் நான் அந்த மாடு அங்கே மேயுதுன்னு. ஏறுங்க ரியாக்ஷன். என் கண்ணுக்குட்டியோட பார்க்கறது பாருங்க. ரெண்டு மாட்டு இல்லை, ஒரு தடி எடுத்து எடுத்துமே கையில் வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று பாஞ்சுக்குச்சுன்னா முடுக்கறதுக்கு தோதுவாக இருக்குது. பாருங்க, அது வர்ற பார்க்குற வேகம் பாருங்க, வர்ற வேகம் பாருங்க, பார்க்கறது பாருங்க எப்படி பார்க்குது.
நான் இருக்க ஒரு பாலை எடுத்து கையில் வச்சிருக்கேன். அடிக்கிறதுக்காக இல்லைங்க, பாஞ்சுக்குச்சுன்னா ஏதோ ஒன்று அமைதியாக போயிட்டா கூட தெரியாது. அடிச்சு போடுவோம் பாஞ்சிங்கண்ணா. இங்க பாருங்க ரியாக்ஷன் பாருங்க. அதோட ஆங்கிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி எப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஹேய் ஹேய், தென்னம்பிள்ளை உடச்சக்கூடாது, போடி. போயிட்டா.